ஹாய் காய்ஸ், நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல்ல ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் நிரந்தரமான ஆசிரியர் வேலை வாய்ப்புன்னு சொல்லி போட்டிருக்கோம் லாஸ்ட் வீடியோ. அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் நம்மளுடைய ரெசியூமே வந்து டாக்குமெண்ட்லாம் வச்சு போஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக அவங்களே ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் விட்டுருக்காங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அதோட டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ நாம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிழையின்றி விண்ணப்ப படியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பூர்த்தி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னென்ன வேகன்சி இருக்கு ஏ டு இசட் வரைக்கும் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. Notification பார்த்தா தான் நாம இந்த ஜாப்க்கு தகுதியானவர்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கு மேலே தான் நம்ம விண்ணப்பிக்கலாம் இல்லையான்னு நீங்க முடிவு எடுக்க முடியும். ஸோ Notification வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி விட்டீங்களா அடுத்த முறை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது, மீண்டும் வாய்ப்பு கிடைக்காது. ஸோ இந்த முறையை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாம அப்ளை பண்ணுங்க. வாங்க விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க விரிவா பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கு. அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர், அதில் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியா இல்லை காமர்ஸா எக்கனாமிக்ஸா ஜுவாலஜா என்னங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் நோட்ஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. Before filling this form read instruction சொல்லிக்கிறாங்க. அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா படிச்சு பார்த்துங்க. All entry should be made cap லெட்டர்னு சொல்லிக்கிறாங்க. நீ எழுதக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேப் லெட்டர் தான் எழுதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அட்டாச்சு காப்பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட் நீங்கள் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மூணே மூணு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான கண்டிஷன். இது இருந்தால் நீங்கள் எலிஜிபிள். ரைட் சைடில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிருங்க. ஓட்டிட்டு உங்களுடைய நேம் இந்த இடத்துல பிளாக் லெட்டர் எழுதுங்க. அடுத்து ஹஸ்பண்ட் நேமோ இல்லை அப்பாவுடைய நேமோ இந்த இடத்துல பிளாக் லெட்டர் எழுதிங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கையை வச்சிங்களா நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேப் லெட்டர் தான் எழுதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவா இல்லை ஹஸ்பண்ட் நேமா என்னன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. நீங்கள் இங்கே என்ன நேம் எழுதுறீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ணிக்கணும். ஹஸ்பண்டா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய என்னங்கிறத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ணிக்கங்க. அடுத்து அட்ரஸ் ஆஃப் the candidate வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. நேம், உங்களுடைய name, door number, street name, area, சிட்டியா டவுனா, டிஸ்ட்ரிக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்டேட்டு, பின்கோடு முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இமெயில் ஐடி கேட்குறாங்க. மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. உங்ககிட்ட ரெண்டு மொபைல் நம்பர் இருந்தால் ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கலாம். அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலா ஃபீமேலான்னு கேட்குறாங்க. என்னங்கிறத டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்குறாங்க பாருங்க. டேட்டு, மந்த்து, இயரு நீங்கள் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எழுதணும். அடுத்து ஏஜ் கம்ப்ளீட், உங்களுக்கு என்ன ஏஜ் கம்ப்ளீட் ஆகுதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போட்டுங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு வயசு கம்ப்ளீட் ஆயிடுச்சு, முப்பத்தி ஒன்றுக்கு மேலே டூ மந்த்து நடக்குது அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கலாம். அடுத்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, கேட்டகரி ஒன் டிக் மார்க் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன கம்யூனிட்டிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் எஸ்சியா, எஸ்டியா, ஓபிசியா, ஜென்ரலா. ஏன்னா ஒரு Notification வந்து பார்த்தீங்கன்னா இனச்சூழல் வைஸ் தான் எடுக்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னங்கிறத கேட்டிருக்காங்க. இல்லை மாற்றுத்திறனாளியா வேற என்னங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஃபில் பண்ணிங்க.
அடுத்து பாருங்க, உங்களுக்கு உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் கேட்குறாங்க. இந்த அஞ்சு அஞ்சு தான் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் எழுதணும். நீங்கள் எங்கே படிச்சீங்க, ஸ்டேட் போர்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. டுவெல்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் போர்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. இயர் ஆஃப் பாசிங்க, நீங்கள் எந்த இயர் பாஸ் பண்ணீங்களா, டென்த்து டுவெல்த்துக்கு ரெண்டு எழுதிக்கிங்க. டோட்டல் மார்க் எத்தனை, மேக்ஸிமம் மார்க் எத்தனை சொல்லி கேட்குறாங்க, போட்டுங்க. பர்சன்டேஜ் உங்களுடைய மார்க் எத்தனை பர்சன்டேஜ், டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை சொல்லி கேட்குறாங்க. இந்த இடத்துல கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுடலாம். அடுத்து யூஜி, நீங்கள் என்ன யூனிவர்சிட்டி, பெரியாரா இல்லை என்னங்கிறத போட்டுங்க. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணீங்க, அதில் வந்து டோட்டல் மார்க் அதே மாதிரி மேக்ஸிமம் மார்க் கேட்குறாங்க, போட்டுங்க. எத்தனை பர்சன்டேஜ் கேட்குறாங்க. நீங்கள் எத்தனை இயர்ஸ் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஜியில் படிச்சீங்க, த்ரீ இயர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், த்ரீ இயர்ஸ் போட்டுங்க. பிஜியில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் எத்தனை இயர்ஸ், டூ இயர்ஸ்ன்னு நினைக்கிறேன், டூ இயர்ஸ் போட்டுங்க. பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்குலாம் ஒன் இயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸாக மாற்றிட்டாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது ஒன் இயர்னா ஒன்று போட்டுங்க, இப்போ படிச்சீங்கன்னா நீங்கள் ரெண்டு போட்டுக்கலாம். கேட்குறாங்க, உங்ககிட்ட ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிக்கங்க, இல்லையா விட்டுருங்க. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஹையர் செகண்டரி லெவல்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா name of the employer or government டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறீங்க சொல்லி கேட்குறாங்க. பீரியட் ஆஃப் சர்வீஸு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன போஸ்டிங்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அடுத்து யூனிவர்சிட்டி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ஹோல்டர்னு கேட்குறாங்க. அது என்னங்கிறத கொடுத்துக்குங்க, டிக் பண்ணிக்கங்க. என்னங்கிறத எஸ்என்ஏ கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுத்துருங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க. அது இருந்துச்சுன்னா நீங்கள் கிளைம் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்து எக்ஸர்வீஸ் மேனான்னு கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபில் பண்ணிக்கங்க. அடுத்து name and address two numbers வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ரெஃபரன்ஸுக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்களுடைய அட்ரஸாக உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுங்க. ஏதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் சொல்ல விரும்புறீங்களான்னு கேட்குறாங்க. இருந்தால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபில் பண்ணிங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விட்டுறலாம். அடுத்து கீழே பாருங்க, டிக்ளேர் தட்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக நீங்கள் படிச்சுக்கலாம். நான் இந்தியன் நேஷனல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் தான் அப்போ நான் ஒவ்வொரு இது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கலாம். அதெல்லாம் படித்து பார்த்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் ஆஃப் the candidate, உங்களுடைய சைன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுங்க. போட்டு பிளேஸு டேட்டு கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துல போட்டுக்குங்க. ஸோ மோட் ஆஃப் செலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. எப்போனா எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஏங்கன்னா ஹார்பர் ஹையர் செகண்டரி ஸ்கூலு அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ நடக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் விண்ணப்பிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, தூத்துக்குடி மாவட்டத்துக்காக தூத்துக்குடி துறைமுக பள்ளிக்கூடத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஸோ இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுங்க. நீங்கள் நேர்காணலுக்கு போகும்போது அந்த அட்ரஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இப்படி தான் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறாங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விரிவாக பார்த்துக்குங்க. நோட்டிஃபிகேஷன் பாருங்க, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக கொடுத்துருக்காங்க. எல்லா கண்டிஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படித்து பார்த்துக்குங்க.
ஏன்னா நம்ம எல்லாமே சொல்லும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ அதனால ஷார்ட்டாக முடிச்சுக்கலாம். உங்களுக்கு ஆசிரியராக வேலை செய்யறதுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க. நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் அடுத்தடுத்து அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேலை போகிறதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ நம்மளை மோட்டிவேட் பண்ணும்போது தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆசிரியர் வேலை வாய்ப்பு கொண்டு வந்து சேர்க்க முடியும். உங்களுக்கு பயனில்லைனாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங்.